ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை எந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வாழ்க்கையில் எதையும் தொடங்கும் முன் நாம் நினைப்பது ஒன்றே ஒன்றுதான்: இது சரியாக நடக்குமா? அந்த கேள்விக்கு நமக்கு ஒரே ஒரு நினைவு வந்தால் போதும். வாழ்க்கையில் தடையில்லாத மனிதன் என்று யாரையுமே இங்கு கூற முடியாது. படிக்க, வேலைக்கு, குடும்பத்தில், உள்ளுக்குள்ளே கூட. ஆனால் தடை வந்தால் வாழ்க்கை நிற்கணுமா? இல்லை. அதனால்தான் நமக்கு முதலில் நினைவுக்கு வருபவர் முழு முதற் கடவுள் விநாயகர். அவர் தடையை அழிப்பவர் மட்டும் இல்லை, தடையை தாங்குவதற்கு கற்றுக் கொடுப்பவரும் அவரே. விநாயகரை நம்ம எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனா அவருடைய உருவம் ஒரு வாழ்க்கைக்கான மிகப்பெரிய தத்துவ பாடம். பெரிய காதுகள், அதிகம் நாம் கேட்க வேண்டும். ஆனால் உடனே எந்த ஒரு தீர்ப்பும் சொல்லக்கூடாது. பெருத்த உடல், பொறுப்பு பெரியதாக இருந்தாலும் நம்மளுடைய மனசு எப்பவுமே அமைதியாக இருக்கணும். சிறிய எலி வாகனம், ஆசை சிறியது இல்லை, ஆனால் அதை கட்டுப்படுத்த தெரிஞ்சா அதுவே நமது மன வலிமை. விநாயகர் நம்மிடம் மாற்ற சொல்வது ஒன்றே ஒன்றுதான்: எப்பொழுதுமே நீங்கள் உங்களை நன்றாகவே புரிந்து கொள்ளுங்கள். நாம எல்லோரும் உடனடியாக பலன் கிடைக்கவே விரும்புகிறோம். உடனே வேலை வேண்டும், உடனே வளர்ச்சி, உடனே சந்தோஷம். ஆனால் வாழ்க்கை அப்படி இல்லை. விநாயகர் ஒரே நாளில் பெரியவர் ஆகவில்லை. அவர் வளர்ந்தார், மெதுவாக, நிதானமாக. அதனால்தான் விநாயகர் நினைவு மிகவும் பொறுமையை கற்றுக் கொடுக்கும். தாமதம் தோல்வி இல்லை, அது வெற்றிக்கு தயாராகும் காலம்.
எல்லாவற்றையும் நாம் கட்டுப்படுத்த முடியாது. சில விஷயங்கள் நம்ம கையில் இல்லை. அந்த இடத்தில்தான் சரணாகதி. சரணாகதி என்றால் ஒளிவது இல்லை. முயற்சி செய்த பிறகு அமைதியாக விடுவது. விநாயகர் முன் நாம் தலை குனிந்தால் நம்மளுடைய மனசு நிமிரும். இன்று நீங்கள் எந்த ஒரு காரியம் தொடங்க போனாலும் அதற்கு முன் ஒரே ஒரு வினாடி தடை விலக, மனம் தெளிவடைய, வழி திறக்க ஓம் கணபதியே நமக இந்த ஒரே ஒரு உச்சரிப்பை உங்கள் மனதில் வேண்டுங்கள். விநாயகரின் அருள் அனைவருக்கும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் கிடைக்கட்டும்.
நன்றியுடன் NMChannel @ எண்ணம்.